வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மூன்றாம் பிறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதியை திதியில் நிலவு தெரியும். அப்படி தெரியும் போது நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே ஆறு முப்பது மணி அளவில் தோன்றிவிடும். அப்படி நிலவு தோன்றும் போது கையில் காசை வைத்து கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். மூன்றாம் பிறையை பார்ப்பவர்களுக்கு ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கை. சந்திரனின் நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் தந்திர சந்திர தரிசனம் கண்டால் சந்திரனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்ததற்கு அர்த்தம். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்கள் வாழ்வில் வற்றாத செல்வ வளம் பெற்று பிரகாசத்துடன் திகழ்வார்கள். வாழ்வில் செல்வ செழிப்பு பெற நீங்களும் மூன்றாம் பிறை தரிசனத்தை காணுங்கள்.